இருந்து வைஷ்ணவி ஆனந்தும் லதா யோகேஷும் வழங்கிய உலக இந்து செய்தி மடல். அடுத்தபடியாக நாம் கேட்கவிருப்பது ஆலயம் அறிவோம் தொடர். அதைத் தொடர்ந்து பேராசிரியர் சூரியநாராயணன் சிற்றுரை வருகிறது. அதைத் தொடர்ந்து இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி வருகிறது. இப்போது நாம் ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சியை இதோ பிரகன்னாகி சத்யநாராயணனிடமிருந்து கேட்போம்.
ஆலயம் அறிவோம் வழங்குவது பிரகநாயகி சத்யநாராயணன். தாயவன் உலகுக்கு தன் ஒப்பு இல்லாத தூயவன், தூ மதிசூடி எல்லாம் ஆயவன், அமரர்க்கும் முனிவர்கட்கும் சேயவன், உறைவிடம் திருவல்லமே. திருஞான சம்பந்தர் திருவடி போற்றி. ஆலயம் அறிவோம் தொடரில் இன்று நமது யாத்திரையில் இடம்பெறுவது தேவார பாடல் பெற்ற திருத்தலமான திருவல்லம் திருத்தலமாகும். தமிழ்நாட்டில் வேலூரிலிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்திலும் ராணிப்பேட்டையிலிருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தூரத்திலும் இத்தலம் உள்ளது. இறைவன் வல்லநாதர் வில்வநாதேஸ்வரர், இறைவி வல்லாம்பிகை ஜடகலாம்பாள் அல்லது தீக்காளி அம்பாள். ஸ்தல விருட்சம் வில்வமரம், தீர்த்தம் கௌரி தீர்த்தம் மற்றும் நீவாநதி. இத்தலத்திற்கு வில்வவனம், வில்வாரண்யம், தீக்காளி வல்லம் ஆகிய பெயர்களும் உண்டு. இத்தலத்தை பற்றிய புராண வரலாறுகள் பல உண்டு. திருமாலாலும் பிரம்மனா பிரம்மனாலும் இங்கு சிவன் வலம் செய்யப்பட்டு பூஜிக்கப்பட்டதால் இந்த ஊர் திருவலம் என்ற பெயரை பெற்றது. விநாயகர் இங்கு சிவனை வலம் வந்து வழிபட்டதால் திருவலம் என்ற பெயரை இந்த தலம் பெற்றது என்றும் கூறுவர். ஒரு காலத்தில் வில்வ மரங்கள் அடர்ந்த காடாக இது திகழ்ந்ததால் இதற்கு வில்வவனம் என்ற பெயரும் உண்டு. வில்வநாதேஸ்வரர் கோவில் கஞ்சனகிரி மலையை நோக்கியவாறு உள்ளது. கஞ்சனகிரி மலையிலிருந்து திருவல்லத்திற்கு அபிஷேக தீர்த்தத்தை கொண்டு வரும் அர்ச்சகரை கஞ்சன் என்பவன் தொல்லை கொடுத்து வந்தான். இதனால் வெகுண்ட சிவபிரானின் வாகனமான நந்தி தேவர் கஞ்சனை எட்டு பாகங்களாக கிழித்தார். சிவபிரானிடம் இரவாமல் இருக்கும் வரம் பெற்றிருந்த கஞ்சன் அவ்விடம் விட்டு அவ்விடம் விட்டு ஓடிவிட்டான். அவன் மீண்டும் வருகிறானா என்பதை கண்காணிக்க நந்தி தேவர் கோவிலின் வாயிலை நோக்கியவாறு இருக்கிறார். கஞ்சனின் எட்டு உடல் பாகங்கள் விழுந்த லாலாப்பேட்டை, சீக்கராஜபுரம், மாவேரி, வடகால், தென்கால், மணியம்பட்டு, குகையநல்லூர், நரசிங்கபுரம், மருதம்பாக்கம் ஆகிய எட்டு ஊர்களில் சிவன் கோயில்கள் உள்ளன. கஞ்சனின் வேண்டுகோளுக்கு இணங்க சிவபிரான் தைப்பொங்கல் கழிந்த மூன்றாம் நாள் இந்த எட்டு கோவில்களுக்கு எழுந்தருளி கஞ்சனுக்கு மோட்சம் அளிக்கும் நிகழ்ச்சி வருடந்தோறும் நடைபெறுகிறது. கஞ்சனகிரி மலையில் ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் ஜோதி ஒன்று பிரகாசமாக தோன்றுவதை கவனித்த பக்தர்கள் இப்போது கூட்டம் கூட்டமாக அங்கு செல்ல தொடங்கியுள்ளனர். இங்குள்ள நதியை நீ வா என்று இறைவன் அழைத்ததால் அது நீ வான் என்ற பெயரை பெற்றது. காலப்போக்கில் நிவா நதி என்று அழைக்கப்படலாயிற்று. இத்தலத்தில்தான் விநாயக பெருமார் இறைவனை வலம் வந்து மாங்கனியை பெற்றார். இங்குள்ள விநாயகர் கனிவாங்கிய பிள்ளையார் என்று அழைக்கப்படுகிறார். இதை உணர்த்தும் விதத்தில் துதிக்கையில் மாங்கனியை வைத்துக் கொண்டு வடக்கு நோக்கி அவர் காட்சியளிக்கிறார். தனது வாகனமான மூஞ்சூர் மீது அமர்ந்திருக்கிறார். கோவிலில் மூலவர் சன்னதியில் வில்வநாதேஸ்வரர் கிழக்கு நோக்கி சதுர பீட ஆவுடையார் மீது ஸ்வயம்புலிங்க திருமேனியாக காட்சி தருகிறார். கர்ப்ப கிரகம் அகழியின் அமைப்பை உடையது. மூலஸ்தான விமானத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் திருவுருவங்கள் அமைந்திருப்பது ஒரு தனி சிறப்பாகும். சுமார் ஐந்து ஏக்கர் பரப்பளவில் உள்ள கோவில் ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் உள்ளது. ஒரு முகப்பு வாயில் மற்றும் முன் மண்டபத்தை கொண்டுள்ளது. உட்பிரகாரத்தில் உற்சவர் மண்டபமும் அருகே காசி விஸ்வநாதர் சந்நிதியும் சந்திரமௌலீஸ்வரர் சந்நிதியும் உள்ளன. அடுத்து அருணாச்சலேஸ்வரர் சந்நிதி அமைந்துள்ளது. இதையடுத்து பல சிவலிங்கங்கள் உள்ளன. சுவாமி சந்நிதியின் வலது பக்கம் தொட்டி போன்ற அமைப்பில் ஜலகண்டேஸ்வரர் என்னும் பாதாளேஸ்வரர் எழுந்தருளியுள்ளார். மழை வேண்டி இவருக்கு வழிபாடு செய்யப்படுகிறது. ஆறுமுகர் சந்நிதியில் வள்ளி தெய்வானையும் மூலையில் அருணகிரிநாதர் சிலையும் உள்ளன. வெளிப்பிரகாரத்தில் கிழக்கில் கொடிமரம் மற்றும் பலிபீடம், நந்தி ஆகியவற்றை காணலாம். தட்சிணாமூர்த்தியின் சீடரான சனக முனிவரின் சமாதி வில்வநாதேஸ்வரருக்கு நேர் எதிரே நந்திக்கு நடுவில் அமைந்துள்ளது. இங்கு வழிபாடு நடத்துவோருக்கு பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். சிவானந்த மௌனகுரு சுவாமிகள் என்னும் சித்தர் பலரின் நோய்களை தீர்த்து வந்த மகானாவார். அவர் இங்குள்ள பலாமரத்தின் அடியில் அமர்ந்து தவம் செய்து வந்தார். இவருக்கு இக்கோவிலின் அருகே தனி மடம் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி முதல் தேதியன்று இவர் சமாதியடைந்தார். இவரது சமாதி இங்குள்ளது. இத்தலத்தில் திருஞான சம்பந்தர் ஒரு பதிகம் பாடி அருளியுள்ளார். அருணகிரிநாதர் இத்தலத்தின் சிறப்பை நசையொடு தோளும் என்று தொடங்கும் திருப்புகழ் பாடலில் மாயன் திசைமுகனாரும் திசை புவி வானும் தரித்திர வாழும் சிவன் மூதூர் என்று குறிப்பிட்டு அருளியுள்ளார். மாயனாகிய திருமாலும் நான்முகனும் பல திசைகளில் உள்ளவர்களும் உலகில் உள்ளவர்களும் வானுலகத்தில் உள்ளவர்களும் வலம் வந்து சூழ வாழ்கின்ற சிவபிரானின் பழைய ஊர் என்பதே இதன் பொருளாகும். காலம் காலமாக லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு அருள் பாலித்து வரும் வில்வநாதேஸ்வரரும் வல்லாம்பிகை அம்மையும் அனைவருக்கும் சர்வ மங்களத்தை தர ஞானமயம் சார்பில் பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.